அதிமுக என்ற ஆலமரத்தில் பல நேரத்தில் பல குருவிகள் வந்து அடைகாத்து குஞ்சு பொரித்து வெளியேறியிருப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். அதிமுகவிலிருந்து பிரிந்த செங்கோட்டையன் குறித்த கேள்விக்கு புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய விஜயபாஸ்கர் இந்த சூசக பதிலை கூறியுள்ளார்.
அதிமுக ஒரு democratic party, people friendly party, மக்கள் விரும்புகின்ற கட்சி அதிமுக, மக்களை விரும்புகின்ற கட்சி அதிமுக. இன்றைக்கு எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா வந்தாங்க. யாராவது எதிர்பார்த்தாங்களா? புரட்சி தலைவி அம்மாவுக்கு பிறகு எடப்பாடியார் வந்திருக்காரு. எடப்பாடியாருக்கு பின்னாடி இன்னொரு யாரோ ஒருவர் வருவார் என்று எடப்பாடியாரே சொல்லிட்டு போயிருக்காங்க, சொல்லிட்டு இருக்கிறாரு. அதனால இது வந்து மிகப்பெரிய ஜனநாயக கட்சி. ஒரு சாமானியர், ஒரு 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 கிளை செயலாளர் இருந்தவர், ஒரு தொண்டராக இருந்தவர் இன்றைக்கு படிப்படியாக உயர்ந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளராகவும் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராகவும் இருக்கிறாரு. அதனால இது வந்து அப்பழுக்கற்ற கட்சி, அப்பழுக்கற்ற ஆட்சியை 26 கொடுப்போம்.
இல்ல, செங்கோட்டையன் அதை சொல்லியிருக்காரு. இப்ப திமுக மாதிரியே அதிமுக வந்துருச்சு.
அதெல்லாம் நான் முடிந்த சம்பவம் விடுங்க. அதிமுக வந்து ஒரு சாகா வரம் பெற்ற கட்சி. அதிமுக ஒரு கற்பக தரு பெட்டகம் போல இருக்கக்கூடிய கட்சி. அதிமுகவுடைய அந்த வேர் என்பது ஆணிவேர், ஆணிவேர் மரக்கிளைகள். இந்த மரம் மாபெரும் இந்த ஆலமரமாக இருக்கக்கூடிய அதிமுகவுல நீங்க வந்து பல நேரத்துல பல குருவிகள் வந்து வந்து எரியிரு அடை காத்திருக்கின்றன, குஞ்சு பறித்திருக்கின்றன, வெளியேறி இருக்கின்றன. அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. அதிமுக என்ற ஆலமரம் நிழல் தரக்கூடிய கற்பக தரு மரமாக எல்லா காலத்திலும் உயர்ந்து ஓங்கி பறந்து நிற்கும். அவ்வளவுதான் சப்ஜெக்ட்.